ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் 15, 16 தேதிகளில் நமக்கான TET paper 1 and paper 2 examination நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த எக்ஸாம்ஸ்க்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டிருந்தாங்க. அதன்படியே நமக்கு அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ஸும் வெளியிட்டிருந்தாங்க. நம்ம எல்லாருமே அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ஸை ஃபில் பண்ணி அனுப்பிச்சிருந்தோம். இருந்தாலும் நமக்கான ரிசல்ட் வர்றதுக்கு தாமதமானுச்சு. அது ஏன்னு சொல்லி பார்த்தப்போ நமக்கான பாஸ் மார்க்ஸை குறைக்க சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். தெலுங்கானா, பீகார்னு சொல்லிட்டு எல்லா மாநிலத்துலையுமே டெட்கான பாஸ் மார்க்குன்றது ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா 90 மார்க்ஸும், ரிசர்வ் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 75 மார்க்ஸும் தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஜென்ரல் கேட்டகரிக்கு 90%உம், ரிசர்வ் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 80 மார்க்ஸ் எடுக்கணுன்றது, 82.5 மார்க்ஸ் எடுக்கணுன்றது இருந்திருக்கு. ஸோ அதை குறைக்க சொல்லி நம்ம எல்லாருமே வந்து கோரிக்கை விடுத்திருந்தோம். அதை கவர்மெண்ட் வந்து பரிசீலனை பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் இவ்வளோ டைம் ஆனது. ஆனால் இன்றைக்கி நம்மளோட அரசாணை வெளியீட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம டெட்டுக்கான பாஸ் மார்க்கு குறைச்சிட்டாங்கங்க. நம்ம எல்லோரும் ரொம்ப ஆசையாக ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நாள் இதுதான். பாஸ் மார்க்கை குறைச்சாச்சு. ஜென்ரல் கேட்டகரிக்கு 90 மார்க்ஸும் ரிசர்வ்டு கேட்டகரிக்கு 75 மார்க்ஸும் தான் இனிமேல் பாஸ் மார்க்கு. இது இப்போ நம்ம எக்ஸாம்ஸ் எழுதுனவங்களுக்கு மட்டும்தானான்னு பார்த்தா கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி TET பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இதே ரூல்ஸ் தான். நீங்கள் 75 மார்க்ஸ் எப்போ எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ்ன்னு தான் அர்த்தம். ஓகே, இந்த நியூஸ் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாப்பி நியூஸாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த நியூஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே உடனே ஷேர் பண்ணுங்கள். இந்த ஹாப்பியை எல்லாருக்கும் பகிருங்க. எல்லாருமே ஹாப்பியாகட்டும். அவ்வளோதாங்க, டெட் பாஸ்க்கான மார்க் வந்துருச்சு. அடுத்து டெட்டுக்கான ரிசல்ட்டையும் இன்னும் 2-3 நாட்களில் வெளியிட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது நீங்கள் எல்லாருமே பாஸ் பண்ணியிருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த டெட்டை எழுதி முடிச்சிட்டிங்க, ரிசல்ட் பாஸ்ன்னு வந்துருச்சு அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்களுக்கான UGC, TRB மற்றும் SGT exams வந்துட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. All the best for everyone. Thank you.